என்ன ஏமலத்தா அது? என்னது இது? ஏதோ ஒளி வச்சுக்கிறிய, அது என்னது?
பாலு
யார் கொடுத்தது?
வச்சு புடுங்கிடணும்.
எங்கே போகிற?
அது புள்ள வச்சு புடுங்கிடணும்.
என்னது?
புள்ள வச்சு புடுங்கிடணும். நான் பண்ற போய் எனக்கு தெரியும்.
அளவு போட்டாச்சு. பாகில் உருட்டும், ஊறினப்புறம் காமி பார்க்கலாம் வாங்க. தம்பி எப்படா இருக்குது?
நான் வேண்டாம்.
என்ன சாப்பிட்ற?
ஆ
என்ன தம்பி சாப்பிட்ற?
தன்மிட்டாய்
தேன் மிட்டாயா தேன் பூரியா?
பூரி.
வணக்கம் மக்களே, welcome to Thagadur Bachelors YouTube channel. இன்றைக்கி நாம் என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நைன்டிஸ் கிட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச அந்த தேன் தேன் மிட்டாய் தான் செய்ய போகிறோம். தேன் மிட்டாய் எப்படி செய்யலாம்னு பார்க்குறோம் வாங்க. அதுக்கு இன்க்ரீடியன்ஸ் என்னென்ன வேணும்னு பார்த்தீங்கன்னா, மைதா மாவு, கலருக்காக நேச்சுரல் கலருக்காக பீட்ரூட்டு, அப்புறம் சர்க்கரை பாவு. சர்க்கரை வந்து பாகாக செய்யறதுனால இன்க்ரீடியன்ஸ் சேர்க்கல. மக்கள்ஸ், நீங்கள் ஃபுட் கலர் ஆட் பண்ணாலும் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா அந்த கலர் காம்பினேஷனுக்காக நேச்சுரல் கலராக பீட்ரூட் இல்லைன்னா அந்த ஆரஞ்சு கலருக்கு கேட்ரட் இது கேரட்டை ஆட் இது கேரட்டை ஆட் பண்ணிக்கலாம். பீட்ரூட் எடுத்தாலும் ஓகே, இல்லைன்னா கேரட் எடுத்தாலும் ஓகே, ரெண்டுமே வேறு வேறு கலர் காம்பினேஷன் தான். நாங்கள் கொஞ்சம் கலர் நேச்சுரலாக இருக்கணும், தேன் மிட்டாய் கலரில் இருக்கணும் அப்படின்ட்டு நாங்கள் பீட்ரூட் எடுத்து சீவி இந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கிறோம். உங்களுக்கு எந்த எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. எப்படி வருது அப்படின்னு தெரியல, ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறோம். நல்லா வந்துச்சுன்னா பரவாயில்ல, இல்லைன்னா நம்ம கற்றுக்கலாம் வாங்க, அதில் ஒன்றும் தப்பு இல்லை. மக்கள்ஸ், இந்த பீட்ரூட் பார்த்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. அப்படியே பச்சையாகவும் சாப்பிட்லாம், பொரியல் செஞ்சும் சாப்பிட்லாம். நம்ம சரண்குட்டி வந்து அப்படியே பச்சையாக சாப்பிடுவான் பாருங்கள். சரண் இங்கே பாரு, ஹாய் சொல்லு மக்கள்ஸ்க்கு.
ஹாய் ஹாய்.
இங்கே பார்த்து சொல்கிறா.
மக்கள்ஸ் பாருங்கள், அவ்வளோதான். பீட்ரூட் அரிஞ்சு எடுத்துக்கிட்டோம். வாங்க நெக்ஸ்ட் ப்ராசஸ் போகலாம்.
மிக்சியில் வெட்டி ஜூஸ்
மக்கள்ஸ் இந்த பீட்ரூட்டை வந்து அரிஞ்சு எடுத்ததை நாம் அந்த சொம்பில் தண்ணி இருக்குது பாருங்கள், அதில் போட்டுக்கிறோம். அப்போ தான் அந்த கலரெல்லாம் ஊறும். கொஞ்சம் நேரம் ஊறின அப்புறம் அந்த நேச்சுரல் கலர் நம்மளுக்கு கிடைக்கும். கொஞ்ச நேரம் விட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போவே ஓரளவுக்கு நல்லா தான் தெரியுது. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. தெரியுது பாருங்கள், ரெட் கலர் தெரியுதுங்களா? அப்படியே கொஞ்சம் ஊ ஊறின அப்புறம் அந்த கலர் வந்து வெளியே தண்ணியில் கலந்துடும். அதுக்கப்புறமா நாம் அந்த சக்கையை மட்டும் தூக்கி சட்டிடலாம். கம்முனு
juice.
A few minutes later.
இருடா, திருப்பு சும்மா.
ஜூஸ் இல்லை மச்சான், இது வந்து கலர். கொஞ்ச நேரத்துலேயே பாருங்கள் மக்கள்ஸ் எவ்வளோ கலரு. மக்கள்ஸ் இப்போ வந்து அந்த மா மாவு பிசையறதுக்கு, மைதா மாவு பிசையறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறோம். மைதா மாவு ஓப்பன் பண்ண போகிறோம். மக்கள்ஸ் மைதா மாவு ஓப்பன் பண்ணி கொட்டியாச்சு. அடுத்தது சொல்கிற, அடுத்தது என்ன பண்ண போகிறோம்?
ம்
அடுத்தது என்ன பண்ண போகிறோம்
இருடா.
சரண்? நீங்கள் சொல்லுங்கள் தம்பி, நீங்கள் சொல்லுங்கள்.
அத்தையில வந்து கட்டுங்க.
உருண்டை கட்டுவோமா? என்ன உருண்டை?
ஆ தேன் தேங்காய்
மக்கள்ஸ் அங்கே பாருங்கள், இந்த கலர் காம்பினேஷன் வந்து தெரியுதுங்களா? பிங்க் கலரில் தெரியுது பாருங்கள்.
சரண், கொஞ்சம் வந்து தண்ணி ஊற்று.
தம்பி தண்ணியை ஊற்று,
கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்று. ம் ம், ம்.
ஃபுல்லாக ஊற்றான்.
இல்லை.
தோசை மாவு மாதிரி ஆகி போச்சு.
ஏ
மக்கள்ஸ் பண்ணுறதும் பண்ணிவிட்டு தோசை மாவாக வந்துருச்சு. இவன் வந்து சரண் வந்து எப்படி மாமா தோசை பண்ணுறியா, ரோஸ் கலர் தோசை அப்படின்னு கேட்குறான். போ மாவே நான் போ.
ம்
மக்கள்ஸ் இன்னும் கொஞ்சம் மாவு சேர்த்துக்கலாம். இல்லைனா இதை வச்சு தோசை தான் சுட முடியும், தேன் மிட்டாயெல்லாம் சுட முடியாது. ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறோம், எப்படி வருதுன்னு தெரியல. சரண், உனக்கு தேன் மிட்டாய்னா ரொம்ப பிடிக்குமா?
ம் ம்
என்ன ஏமலத்தா அது? என்னது இது? ஏதோ ஒளி வச்சுக்கிறியே, அது என்னது?
பாலு
யார் கொடுத்தது?
வச்சு புடுங்கிடணும்.
எங்கே போகிற?
அது ஃபுல்லா வச்சு புடுங்கிடணும்.
என்னது?
ஃபுல்லா வச்சு புடுங்கிடணும். ஐயோ, நான் பண்ற போய்
மக்கள்ஸ் இன்னும் கொஞ்சம் மாவு வாங்கிட்டு வந்து ஆட் பண்ணிட்டோம். அப்போ தான் அந்த தேன் மிட்டாய் செய்கிற பதத்துக்கு வரும். இல்லைன்னா முன்ன சொன்ன மாதிரி தோசை தான் சுடணும். மக்கள்ஸ் இங்கே பாருங்கள், மாவு ஆல்மோஸ்ட் பிசைஞ்சாச்சு. நாம் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்குலாம் கலர் வரலைங்க.
சீப்பு பூச்சி.
ஆனாலும் இது நேச்சுரல் கலர், அதனால் தப்பு இல்லை. நாம் தானே சாப்பிட போகிறோம். உங்களுக்கு அப்படி கலர் வேணும்னா வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இதுவே நல்லது தான். இந்த கலரெல்லாம்
பீட்ரூட்டு
சொல்லு
பீட்ரூட்டு நல்லதுதான்.
A few moments later.
மக்கள்ஸ் பாருங்கள், மாவு பிசைஞ்சாச்சு. இதுதாங்க கரெக்டான பதம். நல்லா கொல கொலன்னு இருக்கு பாருங்கள். பாருங்கள், கை வச்சா உள்ள அமுங்கும். இந்த பதத்தில் தான் இருக்கணும். நாம் பரோட்டாவுக்கு செய்வோம்ல அந்த பதங்க. நாங்கள் அப்படியே ஒரு ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம், ஒரு ஒரு முறையும் என்ன செய்யலாம், எப்படி செய்யலாம் அப்படின்ட்டு.
மகள்
Few minutes later.
மக்கள்ஸ் மாவு பாருங்கள், பத்து நிமிஷம் ஊற வச்சுருந்தோம். இப்போ அது செய்யறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக வச்சு வச்சு எடுத்துக்கலாம் மக்கள்ஸ். ஏதாவது ஒரு ஷேப், உங்களுக்கு என்ன ஷேப் பிடிக்குதோ அதுக்கு ஏற்ற மாதிரி செஞ்சுக்கோங்க. வந்து அந்த சிரப் மூடி இருக்கு இல்லைங்க, மேலே ஒயிட் கலரில் அந்த நூறு எம்எல் இது சாரி பத்து எம்எல் அஞ்சு எம்எல் அந்த மாதிரி தருவாங்கல்ல, அந்த மார்க் பண்ணி தருவாங்கல்ல, அந்த மூடி அடிச்சு நாங்கள் ரவுண்டாகவே பண்ணி எடுத்துக்கிட்டோம். பார்க்கவே செம்மையாக இருக்குது. இது எல்லாமே ஓகே தான். பட் நம்ம எதிர்பார்த்த மாதிரி தேன் மிட்டாய் மாதிரி வருமா இல்லை வேறு மாதிரி வருமா அப்படின்னு தெரியாது. செஞ்சு பார்க்கலாம் வாங்க, செஞ்சு பார்க்கலாம், தப்பு இல்லை. அவ்வளோதான் மக்கள்ஸ். தனித்தனியாக வளர வைக்கணும் மக்கள்ஸ், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஜீராவில் போடும்போது நல்லாயிருக்கும். இங்கே பாருங்க மக்கள்ஸ், இந்த மாவு வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வரமாவு வந்து போட்டால் தான் ஓரளவுக்கு தனித்தனியாக இருக்கும். இல்லைன்னா எல்லாம் ஒன்றா சேர்ந்து பாருங்க மக்கள், பிங்க் கலர் ஓரளவுக்கு நல்லாவே தெரியுது பாருங்க மக்கள்ஸ். இந்த வரமாவை எடுத்து லைட்டாக மலைச்சாரல் மாதிரி தூவிட்டுக்கலாம். மலைச்சாரல் நிறைய சேனலில் இந்த மாதிரி சொல்லுவாங்க, யூடியூப் சேனலில் பார்த்துருக்கேன். ஸோ சொல்கிறதுக்கு நல்லாயிருக்கும், மலைச்சாரல் மாதிரி தூவிக்கலாம்.
பாருங்க மக்கள்ஸ், அடுத்த ரவுண்டு பாருங்க. இது வந்து நெக்ஸ்ட் ரவுண்டு. பாருங்க, ரவுண்ட் ரவுண்டாக எடுத்தாச்சு. வாங்க அப்படியே அடுத்து பற்ற வச்சுட்டோம். அடுத்தது என்ன வந்து நாம் அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த கொழுப்பெல்லாம், கெட்ட கொழுப்பெல்லாம் எடுக்க போகிறோம்.
இதெல்லாம் போன போன போன.
பாருங்க, பார்த்தாலே தெரியுதுங்க. மாவு பார்த்தோன்னே பொரிஞ்சு மேலே வருது உடனே. பாருங்க, அப்படியே அடியில் போய் தங்குது. இன்னும் கொஞ்சம் ஹீட் ஆகணும்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
மக்கள், இந்த சர்க்கரை எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பாகு பாகு போடணும்ல, பாகு செஞ்சு அதுக்கப்புறமா தான் தேன் மிட்டாய் செய்ய முடியும். அதுக்காக தான் சர்க்கரையில் கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். சர்க்கரை பாகு உங்களுக்கு தெரியும், குலாப் ஜாமுன்லாம் ஜீரா போடுவாங்கல்ல, அதுதான். மக்கள்ஸ், இங்கே பாருங்கள், பாகு ரெடி ஆகிட்டு இருக்குது.
இன்னும் அந்த பதத்துக்கு வரல. வந்தோடனே நாம் அந்த செஞ்ச அந்த பூரி மாதிரி போட்டோம் இல்லைங்களா, அந்த ரவுண்ட் ரவுண்டாக அதை வந்து ஜீராவில் போட்டு அவ்வளோதான். அதுதாங்க தேன் மிட்டாய். இதுவும் நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி செய்யணும். மக்கள்ஸ் பாகு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதுதாங்க நாம் நம்மளால் முடிஞ்ச நம்மளால் செய்ய முடிஞ்ச தேன் மிட்டாய். தப்பாக நினச்சிக்காதீங்க, அது கடையில் வேறு மாதிரி செய்வாங்க. இதுதான் நம்மளுக்கு தெரிஞ்ச அளவு போட்டாச்சு. பாகுல உருட்டும், ஊறினப்புறம் காமி பார்க்கலாம் வாங்க. தம்பி எப்படா இருக்குது?
நல்ல.
என்ன சாப்பிட்ற?
ஆ.
என்ன தம்பி சாப்பிட்ற?
Theenmittai.
தேன் மிட்டாயா தேன் பூரியா?
தேன்பூரி. தமிழ்.
ம்.